வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஆறேகால் சென்ட் வடக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம், அதாவது திருப்பூர்லேருந்து பல்லடம் வர்ற வழியில் மகாலட்சுமி நகரில் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பனானா லீஃப் ரெஸ்டாரண்ட்டு நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டு பக்கத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது திருப்பூர்லேருந்து பைபாஸுங்க, ஃபோர்வே ட்ராக்கு வந்தோம்னா, இப்போ திருப்பூர்லேருந்து பைபாஸ் பைபாஸில் வந்துட்ருக்கோம், பல்லடம் நோக்கி வந்துட்ருக்கோம். வந்தோம்னா பனானா லீஃப் ரெஸ்டாரண்ட்டு மகாலட்சுமி நகர், அதுக்கு பக்கத்தில் தாங்க இந்த சைட் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், எஸ்ஜிஎஸ் கல்யாண மண்டபம் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எஸ்ஜிஎஸ் கல்யாண மண்டபத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் லேண்ட் இருக்குதுங்க. பக்கத்தில் பழனிச்சாமி கல்யாண மண்டபம் அதுவும் இருக்குதுங்க. பல்லடம் இங்கிருந்து மூணே மூணு கிலோமீட்டருங்க. ஒரு மூணு நிமிஷம் ட்ராவல், பைபாஸ் ரோடுங்க. ஒரு மூணு நிமிஷத்தில் நம்ம ட்ராவல் பண்ண முடியுங்க. பைபாஸ்லேருந்து ஒரு நாலு சைட்டாக தள்ளி நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. Palladam to Tiruppur bypass four way track. பாருங்கள், இந்த மண் பாதை தாங்க. இந்த மண் பாதை பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து முப்பது அடிங்க, முப்பது அடி ரோடுங்க இது. பைபாஸ்லேருந்து ஒரு நாலே நாலு சைட்டு தள்ளி நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், பைபாஸ் ரோடு. இப்போ சைட்டு கிட்டே வந்துட்டோம். பைபாஸில் வண்டி போகிறதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. நாலு சைட்டு தள்ளி நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க, டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற சைட்டுங்க. இது வந்து கமர்ஷியல் யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க நம்ம இந்த லேண்டை. இதாங்க சைட்டு. சைட்டை சுத்தப்படுத்தி நீட்டாக வச்சுருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கம்பெனி இருக்குது. நான் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த கம்பெனிக்கு நேர் ஆப்போசிட்லிங்க இந்த வேப்பமரம் இருக்குது பாருங்கள். இதுதாங்க சைட்டு, வடக்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ரோடு பேஸ் மண் ரோடுங்க. முப் ரோடு பேஸ் சைட்டோட அளவு ரோடு பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு அடிங்க. பின்புறமும் ஐம்பத்தஞ்சு அடி அகலம். நீளம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது. நல்லா பாக்ஸ் மாதிரி இருக்குங்க. ஒரே ஒரு அடி கூட வேஸ்ட் ஆகாதுங்க. ஐம்பதுக்கு ஐம்பது, ஐம்பத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சு, கிட்டத்தட்ட ஆறு புள்ளி முப்பது சென்ட் வருங்க. அதாவது ஆறாயிரம் சென்ட் பக்கத்தில் ஆறு புள்ளி முப்பது சென்ட் வருங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, Palladam. Main ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட் இருபது லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. இது நாலு சைட்டு தள்ளி இருக்கிறதுனால இவங்க ஒரு சென்ட்டின் விலை வெறும் பத்து லட்ச ரூபா மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது பணமுக்கிற பார்ட்டியும் கையெழுத்து பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.